Theni Allinagaram நகராட்சிக்குட்பட்ட பங்களாமேடு பகுதியில் செயல்பட்டு வரும் பொதுக் கழிவறையில் 24 மணி நேரமும் கள்ளச்சந்தையில் மது விற்பனை நடைபெற்று வருவதாக புகார் எழுந்துள்ளது. இது தொடர்பாக நகராட்சி ஆணையரிடம் பலமுறை புகார் தெரிவித்தும் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். திருவள்ளூர் மாவட்டம் தாமரைப்பாக்கம், வெங்கல் உள்ளிட்ட பகுதிகளைச் சேர்ந்த மக்கள் இலவச வீட்டுமனை பட்டா வழங்க வலியுறுத்தி தாமரைப்பாக்கம் கூட்டு சாலையில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கோரிக்கைகளுக்கு அதிகாரிகள் செவிமடுப்பதில்லை என குற்றம் சாட்டி அவர்கள் முழக்கம் எழுப்பினர். கோவை மாவட்டம் காரமடை நகராட்சியின் மாதாந்திர கூட்டம் அதன் தலைவர் உஷா வெங்கடேஷ் தலைமையில் நடைபெற்றது. இதில் குடிநீர் இணைப்பு வழங்குவதில் வெளிப்படைத்தன்மை இல்லை என கூறி பல்வேறு கட்சிகளைச் சேர்ந்த நகர்மன்ற உறுப்பினர்கள் சரமாரியாக கேள்வி எழுப்பி வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் ராமகிருஷ்ணா நகர் பகுதியில் மழைநீர் தேங்கிய சாலையில் செடிகளை நட்டு பொதுமக்கள் நூதன போராட்டத்தில் ஈடுபட்டனர். நோய் தொற்று ஏற்படும் ஆபத்து உள்ளதால் சாலையை விரைந்து சீரமைக்க வேண்டுமென அவர்கள் வலியுறுத்தினர். நாமக்கல் ஆஞ்சநேயர் கோவிலில் அனுமன் ஜெயந்தியன்று வடமாலை அணிவிப்பதற்கான பணிகள் தீவிரமடைந்துள்ளன. இதற்காக கோவில் வளாகத்தில் 1,00,008 வடைகளை கொண்டு மாலை தயாரிக்கும் பணியில் பட்டாச்சாரியர்கள் தலைமையிலான குழுவினர் ஈடுபட்டுள்ளனர். குடியாத்தம் அருகே உள்ள காத்தாடிக்குப்பம் பகுதியில் 25 ஆண்டுகளுக்கு முன்பு தமிழக அரசால் இலவசமாக வழங்கப்பட்ட வீட்டுமனை பட்டாக்கள் ரத்து செய்யப்பட்டதை கண்டித்து பாதிக்கப்பட்டவர்கள் வட்டாட்சியர் அலுவலகத்தில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் துணை வட்டாட்சியர் சுந்தரம்பாள் என்பவரது மகனுக்கு அரசு வேலை வாங்கித் தருவதாக கூறி 2 கோடி ரூபாய்க்கு மேல் பணம் பெற்று மோசடி செய்த 5 பேரை காவல்துறையினர் கைது செய்தனர். இந்த வழக்கில் முக்கிய குற்றவாளியான கார்த்திகேயன் என்பவரை தேடி வருகின்றனர். நாகை மாவட்டத்தில் சம்பா மற்றும் தாளடி பயிர்களை இலை சுருட்டு புழு தாக்குவதால் விவசாயிகள் வேதனை அடைந்துள்ளனர். அறுவடைக்கு இன்னும் சில நாட்களே உள்ள நிலையில் சுருட்டுப்புழு தாக்குதலால் நெற்பயிர்கள் வெண்மையாக மாறி வருவதாக விவசாயிகள் தெரிவித்துள்ளனர். திருவண்ணாமலையை அடுத்த ஈச்சங்குப்பத்தைச் சேர்ந்த விநாயகமூர்த்தி என்ற விவசாயி தனக்கு சொந்தமான தோட்டத்தில் பூப்பறிக்க சென்றபோது அறுந்து கிடந்த மின்கம்பியை தவறுதலாக மிதித்தார். கம்பியிலிருந்து மின்சாரம் பாய்ந்ததில் அவர் துடிதுடித்து உயிரிழந்தார்.